அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒருத்தவங்களுக்கு கரு கலைஞ்சினே இருப்போம். எதனால் கரையுதுங்க கலையுதுன்னு அவங்க தெரியாத முழிப்பாங்க. அது அவங்க ஜாதகத்தின் அடிப்படையிலேயே நடக்கும். இப்போ உடல் பலம் பலவீனமாக இருந்து கரு கலைஞ்சிச்சுன்னா அதை உடலில் ஸ்ட்ரென்த்து ஏற்றி நம்ம வந்து சரிப்படுத்திக்கலாம். ஆனால் ஜாதக கட்டத்தில் எந்த கிரகத்தால் பாதிக்கப்பட்டு இருக்குதோ அந்த கிரகத்தில் நம்ம பாதிப்பை, அதாவது தோஷத்தை போக்குனா மட்டுமே கரு சிதைவை தடுக்க முடியும். அது எனக்கு தெரிஞ்ச விதின்னு கருத்தை சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ லக்கணத்து லக்கணத்திலிருந்து சூரியன் இருக்க இடம் இருக்கும். சூரியன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல இருந்து சனியும் செவ்வாயும் ஏழாவது வீட்டில் இருந்தாங்கன்னா சூரியனுக்கு அவங்களுக்கு கரு சிதைவு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், சூரியன் இருக்க இடத்திலிருந்து சனியும் செவ்வாவும் ஏழாவது வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு கரு சிதைவு ஏற்படும். அதே போல் சனியும் செவ்வாவும் சந்திரனும் நீச லக்கணத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கரு சிதைவு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது ஏதாவது ஒரு நீ நீச கிரகம் இருக்கும். இப்போ சந்திரன் வந்து இப்போ செவ்வாய் எடுத்துங்க. செவ்வாய் வந்து கடகத்தில் வந்து நீசம். அந்த இடத்துல சனி செவ்வாய் சந்திரன் மூணு பேரும் சேர்ந்து நின்னாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஜாதகிக்கு கரு சிதைவு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சந்திரன் சனி செவ்வாய் வீடுகளில் இருந்து அதே கிரகங்களால் பார்க்கப்பட்டு சுபகிரகங்களின் பார்வையோ அல்லது சேர்க்கையோ இல்லாமல் இருந்தால் இந்த மூணு விதமான நிலைகளிலும் கரு சிதைவு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், சந்திரன் சனி செவ்வாய் வீடுகளில் இருந்து, இப்போ சந்திரன் வீடுனா கடகம், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சனி வீடுனா மகரம், செவ்வாய் வீடுனா மேசம். இப்போ ச சந்திரன் சனி செவ்வாய் அவங்க வீட்டிலே இருந்தாங்கன்னா அது ஆட்சி வீடு, கருத்தில் கொள்ளுங்க. அவங்கள சுபகிரகங்கள் எந்த கிரகமும் பார்க்கலன்னா அந்த ஜாதகிக்கு கருசிதைவு ஏற்படும். இந்த மூணு விதமான அமைப்புகளிலே கருசிதைவு ஏற்படுகிறது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.